மணவாட்டி ஆகிய சபை கிறிஸ்துவோடு கூடவே என்ன செய்யப்பட வேண்டி இருக்கிறதா? இணைந்து பயணிக்க வேண்டும். கிறிஸ்துவுக்கு வேற மனையாட்டியெல்லாம் கிடையாது, நாம தான் மனையாட்டி. அவருக்கு யார் கிடையாதான்? கிறிஸ்துவுக்கு வேறு மனையாட்டிகள் கிடையாது. அவர் சொல்லுகிறாரு, என் புறாவோ என் உத்த என் உத்தமி என்று சொல்லுகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். வேறு மனையாட்டி மணவாளன் அந்த உறவு இல்லை. ஏன்னு சொன்னா அந்த புறா எப்படிப்பட்டதுன்னு சொன்னா இணை பிரிந்து வாடாது. அது என்ன செய்யாதுன்னு சொன்னா மற்றவைகளோடு கூட என்ன செய்யாதுன்னா உறவு கொள்ளாது. ஒன்றே ஒன்று தான், தன் துணையோடு கூட வாழும். ஒருவேளை அந்த துணை இறந்து போனால் அதுவும் என்ன செய்யுமா? அப்படிதான் சொல்லுகிறார்கள். மாடப்புறாவிலும் ஜோடி புறாக்கள் உண்டு, ஜோடியை பிரிந்து அதை என்ன செய்யாதான் பின் வாழுகிறது இல்லை என்று சொல்லுகிறார்கள். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஏன்னா இங்கே போடப்பட்டிருக்கிறது, இந்த மணவாட்டி ஆகிய இந்த புறா என்ன செய்யக்கூடாதான், வேறொன்றோடு கூட உறவு இருக்கக்கூடாது. மணவாளனாகிய கிறிஸ்து சொல்லுகிறார், என் புறா ஒருத்தி தான், அவ எப்படிப்பட்டவளா, உத்தமி என்று சொல்லுகிறார். கண்டவர் எப்பிராயீமை குறித்து பேசுகிற போது சொல்லுகிறார், எப்பிராயீமை எப்படியெல்லாம் வளர்த்தேன், அவனை கைப்பிடித்து நடக்க பழக்கினேன். எப்பிராயீம் என்ன செய்திருக்கிறானா, அந்நிய ஜனங்களோடு கூட கலந்திருக்கிறான். எப்பிராயீம் திருப்பி போடாத அப்பம். ஆண்டவர் சொல்லுகிறார், எப்பிராயீம் எப்படி இருக்கிறான் சொன்னா எல்லாரோடு கூட உறவு, எல்லாரோடு கூட வாழ்ந்து கொண்டு இருக்கிறான், உலகத்தோடு கூட இணைந்து இருக்கிறான். ஏன் உலகத்தோடு கூட இணைந்து இருக்கிறான்? ஓசியா ஏழு பதினொன்னுல சொல்லுகிறார், எப்பிராயீம் எப்படி இருக்கிறான்னா பேதையான புறாவை போல இருக்கிறான், புத்தி இல்லைன்னு சொல்றார். அவனுக்கு என்ன இல்லையா? ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், நீ ஒருத்தி உத்தமி, தேவ பிள்ளைன்னு சொன்னா, நீ தேவனுடைய புறான்னு சொன்னா நீ என்ன செய்ய வேண்டி இருக்கிறதா, தேவனோடு கூட இருக்கிற உறவு. அங்க சொல்லுகிறார், எகிப்தியனை கூப்பிடுகிறான், அசீரியனிடத்துக்கு போகிறான். தேவனுடைய புறாவாக நீங்களும் நானும் தேவன் விரும்புகிற வாழ்க்கை வாழ்ந்தாக வேண்டும். எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்கிற ஒரு காலகட்டத்திலே நீங்க கவனிங்க, வேதம் சொல்லுகிறது, எப்படி வேணா வாழலாம், எத்தனை மனைவிகளை வேண்டுமானாலும் என்ன செய்யலாம், திருமணம் முடித்துக் கொள்ளலாம், எப்படி ஆகிலும் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம் என்கிற ஒரு காலகட்டத்திலே அப்படிப்பட்ட உறவுகள் தவறில்லை என்று சொல்லப்பட்டதான ஒரு காலகட்டத்திலே ஈசாக்கும் ரெபெக்காளும் பரிசுத்தமாய் வாழ்ந்தார்கள் என்று வேதம் பதிவு செய்திருக்கிறது. ஏன் ஈசாக்கை இயேசுவுக்கு ஒப்பனையாய் சொல்லுகிறோன்னு சொன்னா, இந்த புறாக்கள் கடைசி காலம் வரையிலும் ஈசாக்கும் ரெபெக்காளும் எப்படி இருந்தாங்களா? கடைசி காலம் வரைக்கும் அன்பு மாறல, உறவு மாறல, பரிசுத்தத்தை விட்டு வெளியே போகல. ஒரே மணவாளன், ஒரே மணவாட்டி, எல்லாவற்றிலும். நீங்க பாருங்க, அது சொல்லுகிற போது யாக்கோபு கிட்ட சொல்லுவா, யாக்கோபே உங்க அப்பா எப்படி சாப்பிடுவாருன்னு எனக்கு தெரியும், நீ போய் கொண்டு வா, நான் என்ன செய்கிறேன், அவருக்கு ருசியா சமைச்சு தரேன். எப்போ ஈசாக்குக்கு கண் தெரியாமல் போன கடைசி காலகட்டங்கள்ல அது சொல்லுகிறா, அவரோட நாக்கு ருசி எனக்கு தெரியும். பாருங்க, ஒரு மணவாளன் மணவாட்டியாக இந்த புறாக்கள் எப்படி இருந்ததா, தேவன் மகிமைப்படுகிற வகையில். ஆண்டவர் சொல்லுகிறார், என் புறாவோ அது உத்தமி, அதுக்கு வேற மனையாட்டி கிடையாது, வேற மணவாளன் கிடையாது, ஒரே ஒரு மணவாளனோடு கூட ஓடுகிற மணவாட்டி சபையாக நீங்களும் நானும் வாழ்ந்தாக வேண்டும். போகிற இடத்திலெல்லாம், போகிற காரியங்களுக்குள்ளாம் கடந்து போக கர்த்தர் உங்களையும் என்னையும் அழைக்கவில்லை. ஒரே ஒரே தேவன், ஒரே ஞானஸ்நானம், ஒரே விசுவாசம், ஒரே அழைப்பு, ஒரே நம்பிக்கை. ஓடுகிற ஓட்டத்திலே கிறிஸ்துவோடு கூட ஓட அழைக்கப்பட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அவர் சொல்லுகிறார், என் புறாவோ உத்தமி. சொல்லணும் நம்மளை பார்த்து. ஆண்டவர் பார்க்கிற போது அவர் வருகையின் நாளிலே ஆண்டவர் நம்மளை பார்த்து என்ன சொல்லணுமா? என் புறாவோ ஒருத்தி, அவள் உத்தமின்னு சொல்லணும்.